மக்களே, எத்தனை பேர் வந்து இப்ப Bigg Boss Tamil season நைனோட live வந்து பார்த்து கொண்டிருக்கீங்க? அதை பார்க்கக்குள்ள வந்து Sandra அவர்கள், பிரஜின் அவர்கள், இப்ப Sandra வந்து பிரஜின் அவர்கள்ட்ட Sabari அவர்களை பற்றி சொல்ற விடயங்களை கேட்கக்குள்ள உங்களுக்கு எத்தனை பேருக்கு ரத்தம் கொதிக்குது அப்படின்றத நீங்க சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. அதே நேரத்துல நான் இந்த காட்சியில எல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு அப்படியே Bigg Boss சீசன் செவனோட ஞாபகம் தான் போகுது. எக்ஸாக்ட்லி அந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவீனா, மணி இவங்கெல்லாம் வந்து பிரதீப் அவர்களை வந்து எப்படியாவது ஒரு விடயத்துல மாட்டுவிடணும் என்று போட்டு அந்த கேமரால பதிவு செய்வாங்கல்ல, அது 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 அப்படியே எனக்கு அந்த கண்ணுக்கு முன்னுக்கு வருது. Sandra வந்து இப்போ லைவ்ல வந்து பிரஜின் கிட்ட Sabari அவர்களை பற்றி சொல்ற விடயங்களை கேட்கக்குள்ள எனக்கு அவ்வளவு தூரம் ரத்தம் கொதிக்குது. இப்ப Sandra அப்படின்றவங்க தான் பிரஜினோட வைஃப் அப்படின்றது எனக்கு வந்து இப்ப இந்த Bigg Boss சீசன் நைன்ல வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு இவங்க வர்றாங்க அப்படின்றதுக்கு அப்புறம் சர்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஓகே இவங்க தான் வைஃபா அப்படின்னு தெரியும். அதுக்கு முதல் இவங்க இந்த ஒரு பெரிய ஒரு வேற ஒரு டிவி சேனல்ல ஒரு ஒரு ஆங்கரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஏதோ சீரியல் நடிச்சாங்க, ஏதோ ரெண்டு மூணு படம் நடிச்சாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியும், சரிங்களா? மற்றும்படி சாண்ட்ரானா யாருன்னு வந்து மறந்து போச்சு, தெரியாது. ஸோ அப்ப இவங்க வந்து ஒரு ஃபீல்ட் அவுட் ஆன ஒரு ஆக்ட்ரஸ், ஃபீல்ட் அவுட் ஆன ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ், சரியா? அன்சக்சஸ்ஃபுல்லான மெயின் ஸ்கிரீன் ஆக்ட்ரஸ். தயவு செய்து பண்ணி கூட நான் இப்படி சொல்றதுக்கு, ஏன்னா இதை விட கேவலமான விடயங்களை ஒரு மனிதன் சபரிநாதன் அப்படின்னு ஒருத்தரை பத்தி, அந்த இளைஞரை பத்தி, பல பேரை படிப்பிக்க வச்ச ஒரு இளைஞரை பத்தி மிக தரக்குறைவான வார்த்தைகள்ல இந்த Sandra வந்து பேசி கொண்டிருக்காங்க. பல காதுகள் கேட்குது, பல வாய்கள் அதை பத்தி பேச போது, பல கண்கள் வந்து பார்க்குது. இவ்வளத்துக்கு சபரிநாதனோட அம்மாவும் வந்து பார்ப்பாங்க. அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒரு ரெண்டு பிள்ளைக்கு மதரா இருக்கிற Sandra இவ்வளவு தூரம் ஒரு ஒருத்தரை பத்தி அவ்வளவு தூரம் ஒரு கேவலமான வார்த்தைகள் பேசி கொண்டிருக்காங்க. என்னெல்லாம் பேசுறாங்கன்னு நான் ஒண்ணு விடாம நான் இதுல சொல்றேன். அப்ப அதை பார்க்கக்குள்ள எனக்கு வந்து அவ்வளவு தூரம் கோபம் வருது மக்களே. எந்த வித ஆதாரமும் இல்லாம இவங்க வந்து இந்த ஷோல இப்படி பேசுறாங்கன்னா இவங்க இவங்க என்ன நினைச்சு கொண்டிருக்காங்க? ஒருவேளை Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வந்து இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணமா, இல்ல தான் பெரிய ஒரு நயன்தாரா அப்படின்ற ஒரு இதுல இருக்காங்களா, இல்ல Vijay TV என்னோட பக்கம்தான் அப்படின்ற இதுல இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. சரி, இது வந்து லைவ்ல நடந்தபடியா என்னன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து Vijay Sethupathi அண்ணாவிட்ட மக்கள் கேட்கிற கேள்விகள், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படி லைவ்ல நடந்துச்சு அப்படின்னா, இந்த நம்ம நேத்து நைட்டு, முந்த நாள் நைட்டு, அதுக்கு முதல் நாள் எல்லாமே லைவ்ல பார்த்தோம். சபரிநாதன் அவர்களை ஒரு பத்து பதினோரு பேர் இருக்கிற பதினேழு பேர்ல பத்து பதினோரு பேர் தொடர்ந்து அட்டாக் பண்ணி கொண்டிருக்காங்க. அவரோட இடத்துல நான் இருந்திருந்தா கூட எனக்கு மன உளைச்சல் ஆயிருக்கும். பல பேர் சொல்றாங்க, நாங்க அந்த இடத்துல இருந்திருந்தா எங்களுக்கு பைத்தியமே பிடிச்சிருக்கும், பரணியை போல நாங்க தப்பி ஓடிடுவோம் அப்படின்ற மாதிரி. எக்ஸாக்ட்லி இவங்க இப்ப என்ன பண்றாங்கன்னா, பரணியை சீசன் ஒன் எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல, அந்த மனுஷனோட மனசை நோகடிச்சு அந்த மனுஷன் மன மன அழுத்தம் தாங்க முடியாம பிக் பாஸை விட்டு ஓடுறேன்னு அந்த மதுரை குதிச்சு போக வழிக்கிற Bigg Boss கூப்பிட்டு வழி அனுப்பி வைப்பாரு. அப்ப அடுத்தது வந்து நம்மளுடைய பிரதீப் ஆண்டனி அவர்கள், அவருக்கு நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப அடுத்தது சபரியா அப்படின்ற மாதிரி தான் பயமா இருக்கு. சரியா, அவ்வளவு தூரம் யார் கொடுத்த தைரியம் இந்த சாண்ட்ராக்கு மற்றும் இந்த திவ்யா, பிரஜின், விஜய் பார்வதி, வியானா, காமருடீன் இந்த நபர்களுக்கெல்லாம் இவ்வளவு தூரம் பண்ணி கொண்டிருக்காங்க. சரி, இப்ப இந்த Sandra வந்து இந்த லைவ்ல சொன்னபடியும் Sabari ஒரு சைக்கோ, Sabari ஒரு சைக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கண்டிப்பா இதை வந்து பார்த்திருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஒருவேளை இவர் பார்க்க பார்க்க சான்சஸ் இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா சேது அண்ணா அவர்கள் காலையிலேயே இவிபி பிலிம் சிட்டிக்கு போயிட்டாங்க. சரிங்களா? அப்ப இவிபி பிலிம் சிட்டிக்கு போனா சேதுபதி அண்ணா அவர்களோட நிகழ்ச்சி நிரல்ல என்னத்தை கொடுப்பாங்க அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை நைட்டு வரைக்கும் நடந்ததை தான் பேச சொல்லுவாங்க. சனிக்கிழமை வந்தது வராது. அப்ப சனிக்கிழமை நடக்கிறதும் அவருக்கு வந்து தெரிய சான்சஸ் இல்லை. மேபி சேது அண்ணா அவர்கள் லைவ் வந்து பார்த்தா இல்ல வேற யாராவது சொன்னா தான் அவருக்கு தெரிய வரும். இல்லாட்டா இந்த படியும் அடுத்த வாரம் தான் அவருக்கு தெரிய வரும். சரிங்களா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப லைவ்ல சைக்கோ Sabari ஒரு சைக்கோ. சரி, என்ன என்ன பண்ணிட்டான் அப்படின்னுக்குள்ள யாராவது இப்படி ஒரு குப்பையை எடுத்து வச்சிருப்பாங்களா? ஏம்மா நீ தான்மா போய் சொன்ன Sandra இப்படி இன்னும் என்னோட இது காணாம போயிருக்கு அப்படி இப்படின்னுக்குள்ள அதுல ஒண்ணு கிடந்துச்சு. அப்ப அதை வந்து ஒரு ப்ரூவுக்கு எடுத்து வச்சிருக்காரு. அடுத்த வாட்டி யாராவது காணா இல்லை அப்படின்னு சொன்னா அதை காமிக்கிறதுக்கு வச்சிருக்காரு. அது எல்லாத்தையும் விட அவர் இந்த இப்ப இந்த வாரம் இந்த அந்த வீட்டோட கேப்டன் வந்து Sabari. அப்ப அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கு. அப்ப அவரை வந்து நீ எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாம சைக்கோ அப்படின்றீங்க. அப்ப அந்த சைக்கோத்தனம் பண்ணி கொண்டிருக்க விஜே பார்வதியை நீ என்ன பண்ண போற? ஆஹ் கமருடினை பத்தி விஜே பார்வதி சொன்ன வார்த்தைகள், திவாகர் கிட்ட அண்ணான்னு சொல்லி போட்டு திறந்த மேனியோட இருக்க என்ன டெம்ப் பண்ற மாதிரி இருக்குன்னு சொன்னது. அப்ப அவங்க கூட நான் நீ உறவாடுற, காமருடினோட நான் நல்ல மாதிரி பேசுற, டீமா வந்து இருக்கிற. அப்ப இந்த மனிதரை பத்தி இந்த அப்பாவியை பத்தி ஏன் Sandra இப்படி சொல்றீங்க? உங்களோட குழந்தைகள் பார்த்தா உங்களை கேவலமா நினைக்க மாட்டாங்களா? என்ன என்னோட அம்மா வந்து இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி. ஆஹ் இது ஒண்ணு. அடுத்தது வந்து அக்கான்னு சொல்றான் அப்படின்னு அவன் வந்து சில வேளைகள் அக்கான்னு சொல்றான், அது பிடிக்கலன்னு அக்கான்னு சொல்றாங்கன்னா என்ன, உங்களோட உங்களுக்கு நாற்பத்தொரு வயசு, அவருக்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு வயசு. அப்ப அக்கான்னு சொல்லாம என்னன்னு சொல்றதா? அம்மான்னு சொல்றதா, ஆன்டின்னு சொல்றதா, இல்ல மேம் அப்படின்னு சொல்றதா, என்ன எதிர்பார்க்குறீங்க? சோ அப்ப நான் ஒரு வீடியோ நோட் பண்ணியிருக்கேன் மக்களே, Sandra அவர்களுக்கு அக்கான்னு சொல்றது அவங்களுக்கு பிடிக்கல. திவாகர் அவர்கள்ட்ட பிரஜின் அவர்களும் Sandra அவர்களும் ஃபர்ஸ்ட் அவங்க கோவப்பட்டதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? அவர் வந்து அண்ணா, மன்னிக்கணும் மக்களே, பிரஜின் அண்ணா, பிரஜின் அக்கா அப்படின்னு சொல்லிக்கலாம் அவங்களுக்கு கோவம் வருது. இப்ப சில பேருக்கு அண்ணா அக்கான்னு சொன்னா அது கோவம் வரும். அது இந்த சினிமால இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தான், எல்லாரும் மட்டும் இல்லை, குறிப்பிட்ட நபர்கள் அண்ணா அக்கான்னு சொன்னா அதுவும் பல பப்ளிக்கா சொன்னா அந்த வயசை காமிக்கிறியா அப்படின்னு கோவம் வரும். அந்த இதுவா Sandra? அப்ப என்னன்னு உங்களுக்கு சொல்லணும். அவங்க சொல்றாங்க அவன் இருந்துட்டு சாண்ட்ரான்றான், இருந்துட்டு அக்கான்றான், அது எனக்கு மென்டலி ஏதோ பண்ணுது.
மென்டலி டார்ச்சர் பண்றானா? சத்தியமா எனக்கு புரியல மக்கள். எங்க கானா வினோத் வந்து கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறாரு, அரோராவை தடவுறாரு, ரம்யாவை தடவுறாரு, பின்னுக்கு தட்டினாரு, காமருடின் பண்ணாத கேவலங்கள் இல்ல, இந்த விஜே பார்வதி பண்ணாத அசிங்கங்கள் இல்ல, துஷார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் போயிட்டாரு. அப்ப இது இதெல்லாம் உங்களுக்கு புனிதமா? ஆஹ் Sandra நீங்க வராம இருந்திருக்கலாம் போல இருக்கேம்மா, இருந்த பேராது காப்பாற்றப்பட்டிருக்குமே. அடுத்தது பழி வாங்குறானா. அடுத்தது இவன் வந்து ஏன் இந்த டூ பே இதை கொண்டு வந்திருக்கான்னா, ஏன் நான் வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க்ல திவ்யாவும் விஜய் பார்வதியும் டிஸ்குவாலிஃபை ஆனபடியா தான் நீ வந்து வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா அவனுக்கு பிடிக்கலையா, அதனால அவன் என்ன மென்டலி டார்ச்சர் பண்றான், பழி வாங்குறான், அவன் நல்லவன் இல்ல, அவன் வந்து அவன் கூட எல்லாம் எப்படி கோ ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுவாங்க, இவனை நம்பியெல்லாம் யார் வந்து இதுல போடுவாங்க, அப்படியான வார்த்தையெல்லாம் ஒரு மனிதரை பத்தி இனிமேல் தான் அந்த மனுஷன் வாழ்க்கையை ஆரம்பிக்க போறாரு. பல பேர் அவரால் நல்லா இருக்காங்க, சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. அப்ப அந்த மனுஷனை பத்தி நீங்க வந்து இப்படி சொல்றீங்களே Sandra, எந்த வித ஆதாரமும் இல்லாம. இல்ல நீங்க படிச்சீங்க தானே Sandra, படிக்கா படிக்காட்டியும் பரவாயில்ல. ஈவன் தாமரை செல்வி அப்படின்னவங்க சீசன் ஃபைவ்ல வந்திருப்பாங்க, அவங்க கூட அந்த பிக் பாஸை தாண்டி வேற இதுல வேற விடயத்தை அவங்க பேசியிருக்க மாட்டாங்க. டாஸ்கை பத்தி பேசியிருப்பாங்க, இல்ல பிக் பாஸ்ல பண்ணதை பத்தி பேசியிருப்பாங்க. அப்ப அந்த தாமரை செல்விக்கு கூட அந்த ஒரு இது ஒன்று இருக்கு, அவங்க பெருசா படிக்கலன்னு நினைக்கிறேன். அப்ப அவங்களுக்கு கூட அது தெரிஞ்சிருக்குது. ஆனா நீங்க வந்து எப்படி படிச்சிருப்பீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா நீங்க இந்த ஒரு இண்டஸ்ட்ரி அனுபவம் இருக்குது இல்ல, அப்ப ஒரு ஷோக்குள்ள வரைக்குள்ள, அதுவும் பிக் பாஸுக்குள்ள வரைக்குள்ள வெளி உலகத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப நீங்க வந்து ஒரு மனுஷன் வந்து ஒரு விடயம் பண்ணவும் இல்லை, அப்ப அவ அவன் அவனோட எல்லாம் கோ ஆர்டிஸ்ட் எப்படி ஒர்க் பண்ணுவாங்க, அவனோட வந்து எப்படி இது இருக்கு எப்படி பேசலாம். அப்ப ஆதிரை அவர்கள் வந்து காமருடின் அவர்கள் வந்து இப்ப செட்டில் எனக்கு தெரியும் அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு விடயத்தை பேசிக்கலாம், அது அவ்வளவு பெரிய இதா போச்சு. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் ஓன் பண்ணாங்க. அப்போ ஒரு நடந்த விடயத்தை சொன்ன ஆதிரைக்கே அப்படின்னா அது தப்புன்னா, நீங்க ஒரு மனிதர் வந்து பண்ணாத ஒரு விடயத்தை இப்படி இருப்பான் எப்படி போடுறாங்க அப்படின்னு பேசுறது எவ்வளவு பெரிய தப்பு. இதெல்லாம் நீங்க என்ன என்ன குடிச்சு போட்டு போய் இருக்கீங்களா Sandra? ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டியும் குடிச்சு போட்டிருக்கீங்களா? ஏன்னா ஒரு ஒரு நிதானமா இருக்க மனுஷன் சத்தியமா வந்து பேச மாட்டான் மக்களே. இதை இதை என்ன மனப்பாங்களே இருக்கு, நீங்க தான் சைக்கோ மாதிரி இருக்கு Sandra. இல்ல என்ன தைரியத்துல பண்றீங்கன்றான் இருக்கு. தயவு செய்து மக்களே பல இடங்களை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த இதை விட இந்த விடயத்தை வந்து சேதுபதி அண்ணாக்கு டேக் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த வாரம் அவர் பேச மாட்டாரு, ஏன்னா அவர் பார்த்திருக்க சான்ஸே இல்லை. ஆனா அடுத்த வாரம் பேச வைங்க, தயவு செய்து பேச வைங்க. இன்னொரு பிரதீப் அண்ணனி இன்னொரு பரணி வந்து வரக்கூடாது. அதுவும் Sabari யை போன்றவர்கள் வந்து இப்ப நான் ஆயிரம் ரூபா உழைச்சாலும் எனக்கு வந்து அதுல ஒரு பத்து ரூபா வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கேன், விலங்குகளுக்கு நான் உணவு வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனா நம்ம வந்து நாயா பையா கத்தி வந்து பேசுறோம், இரவு பகல் தூங்காம வீடியோ போடுறோம். அது மூலம் வர்ற காசுல என்னோட ஆசைகள் எனக்கு அப்பா அம்மா அவங்களுக்கு கொடுக்கணும், என்னோட பெட்ஸுக்கு கொடுக்கணும்னு தான் தோணும். அதுல ஆயிரம் ரூபாயில ஒரு பத்து ரூபா எடுக்க கூட ஒரு மனசு வேணும் இல்ல. ஆனா இந்த மனுஷன் வந்து நூறு பேரை படிக்க வச்சிருக்காரு சபரிநாதன் அவர்கள். அப்ப அந்த மனுஷனுக்கு ஒண்ணு அப்படின்னைக்குள்ள சத்தியமா மனுஷனா பிறந்த யாரா இருந்தாலும் குரல் கொடுக்கணும்ன்றது என்னுடைய பெரிய ரிக்வெஸ்ட் மக்களே, சரிங்களா? இத்தனை கோடி பேர் பாக்குற ஷோல அவரை சைக்கோன்னுது. நன்றி.